வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. Election videos தான் இப்போ போட்டுருக்கோம். அஞ்சு வீடியோ வந்து போட்டுட்டோம். இருபத்தெட்டு ஸ்டேட்டையும் கவர் பண்ணியிருக்கிறோம். மன்னிக்கவும், இருபத்தி ஏழு ஸ்டேட்டை கவர் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஆறாவது வீடியோ யூனியன் பிரதேசம் கவர் பண்ண போகிறோம். தமிழ்நாடு வீடியோ ஒன்றும் போடல, அது வெயிட்டில் இருக்குது. அடுத்தது தமிழ்நாட்டு வீடியோ, அதுக்கடுத்து இருபத்தெட்டு ஸ்டேட்டையும் கவர் பண்ணி ஒரே ஒரு வீடியோ எவ்வளோ சீட்ஸ் வந்து வாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, ஃபஸ்ட்டாக வந்து நியூ டெல்லி, மன்னிக்கவும், யூனியன் பிரதேசங்கள் நியூ டெல்லி தமிழ் இந்தியாவின் தலைநகரம், ஒரு யூனியன் பிரதேசம். இதோட கேபிட்டல் வந்து ஃபர்ஸ்ட் இதோட இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Delhi, capital New Delhi. Powerful political parties இங்கே வந்து மூணு கட்சி, பிஜேபி, நேஷனல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் இந்த கட்சிகள் தான் இங்கே வந்து பலம் அதிகம். ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இருபத்தஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் எலெக்ஷன் இருந்திருக்கு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, லக்னம் துலாம் லக்னம், சந்திரதச சுக்கிர புத்தி. பிஜேபி சார்பா மனோஜ் திவாரி அப்படின்றவரும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பா ஜெய் பிரகாஷ் அகர்வால் அப்படின்றவரும், ஆம் ஆத்மி கட்சி சார்பா அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்றவர் நிற்கிறாங்க. மொத்தம் ஏழு சீட்டிங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜோதிடத்தை மையமாக கொண்ட ஒரு ப்ரெடிக்ஷன் இது. பிஜேபி அஞ்சு டு ஆறு அப்படின்ற ஒரு நிலையும், ஆம் ஆத்மி பார்ட்டி ஒன்று டு ரெண்டு அப்படின்ற ஒரு இடத்தையும் அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. லடாக் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா லே. பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி, இங்கே வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ரெண்டு கட்சி. முப்பத்தொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இரு பத்தொம்போது வந்து ஃபைனலாக வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. அதுக்கு முன்னாடியே ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இதுக்கு இது வந்து கடைசியாக வந்து ஃபார்ம் ஆன விஷயம். ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம். புதன் தசை சுக்கிர புத்தி. பிஜேபி சார்பா தஷி கியால்சன் அப்படின்றவரும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பா டிசரிங் நம்கியால் அப்படின்றவர் நிற்கிறாங்க. ஒரே ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டையும் பிஜேபி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம். லடாக்கு ஒன் சீட் என்டிஏ.
அடுத்த சீட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஒரு இப்போதான் வந்து கடைசியாக வந்து ஃபைனலாக ஃபார்ம் பண்ணாங்க முப்பத்தொன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா Jammu and Kashmir National Congress National Conference, அதாவது ஜே ஏ ஜேகேஎன்சி அப்படின்ற கட்சி, Indian National Congress, B J P, Jammu and Kashmir People Democratic Party அப்படின்ற கட்சி இங்கே வந்து பலமாக இருக்குது. இதோட ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, கடக லக்னம், புதன் தசை சுக்கிர புத்தி வந்து நடக்குது. இங்கே வந்து ஜேகேஎன்சி சார்பா ஓமர் அப்துல்லா அப்படின்றவரும், பிஜேபி சார்பா ஜிதேந்திர சிங்கும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பா ராமன் பல்லா அப்படின்றவரும், ஜேகேபிபி சார்பா மெஹபூபா முஃப்டி அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து மொத்தம் அஞ்சு சீட்டு. ஏற்கனவே வந்து இங்கே ஆறு சீட்டாக இருந்துச்சு, இப்போதான் வந்து அஞ்சா மாற்றிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அஞ்சு சீட்டு. அதில் என்டிஏ கூட்டணி ரெண்டும், ஜேகேஎன்சி இவங்க ஒரு மூணு சீட்டும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுச்சேரி ஒரு பயங்கரமான ஒரு ஏரியா. புதுச்சேரியில் வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா All India N R Congress, Indian National Congress, D M K, A D M K, B J P போன்ற கட்சிகள்லாம் இருக்குது. இப்போ வந்து பிஜேபி வந்து புதுசாக லான்ச் பண்ணி ஒரு பெரிய இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க வந்து வெல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஃபார்ம் ஆன ஒரு நாள் ஒரு தனி கா டெரிட்டரி. ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், குரு திசை புதன் புத்தி. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக வைத்தியலிங்கம் அப்படின்றவரும், பிஜேபி சார்பாக நமச்சிவாமி அப்படின்றவர் நிற்கிறாங்க. யார் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே உண்மையிலே க்ளோஸ் கான்டெஸ்ட் தாங்க. புதுச்சேரி உண்மையிலே கணிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் நமக்கு வர்றது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா, அதாவது ஐஎன்சி. இந்த ஒரு சீட்டு தான் இங்கே இருக்குது. அந்த ஒரு சீட்டை அவங்க தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உண்மையிலே க்ளோஸ் கான்டெஸ்ட்டு, யார் ஜெயிச்சாலும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஏன்னா கணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு. லட்சத்தீவு தான் இங்கே லட்சத்தீவுகள். கவரட்டி அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு கேபிட்டல் இதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஃபார்ம் ஆனது. எலெக்ஷன் வந்து பத்தொன்பதாவது நடந்துச்சு ஏப்ரல் மாதம். பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா National Congress, National Congress Party அப்படின்ற கட்சி, ஜனதா தள் மூணு கட்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராசி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், புதன் தசை சுக்கிர புத்தி நடக்குது. என்சிபி அந்த கட்சி சார்பாக வந்து முகமது ஃபைசல் படிப்புரா அப்படின்றவரும், ஐஎன்சி சார்பாக முகமது அஹ்மதுல்லா சஹீத் அப்படின்றவரும் நிற்கிறாங்க. இங்கே என்சிபி தான் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களும் இந்தியா கூட்டணி தான் நினைக்கிறேன். அவங்க ஒரு சீட் வாங்குவாங்க இங்கே. லட்சத்தீவு ஒரு சீட்டு.
ஆறாவது யூனியன் பிரதேசம் டையூ அண்ட் டாமன், டாட்ரா அண்ட் நகர் ஹவேலி அப்படின்ற ஒரு இடம். இருபத்தாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது தான் ஃபைனலாக ஃபார்ம் ஆயிருக்குது. பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா B J P, National Congress, Indian National Congress. ராசி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். செவ்வாய் தசை சனி புத்தி நடக்குது இங்கே. நேஷனல் காங்கிரஸ் சார்பாக கேட்டன் பட்டேல் அப்படின்றவரும் பட்டேல் கேட்டன் பட்டேல் அப்படின்றவரும், பிஜேபி சார்பாக தீபேஷ் டண்டால் அப்படின்றவர் நிற்கிறாங்க. ரெண்டு சீட்டு. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சீட்டாக தான் இருந்துச்சு. இப்போ டட்ரா அண்ட் நகர் ஹவேலி அது வந்ததுக்கப்புறம் ரெண்டு சீட்டு. அந்த ரெண்டு சீட்டையுமே வந்து பிஜேபி தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன்டி டிஎன்டி டிஎன் நகர் ஹவேலி ஷார்ட்டாக எழுதிடுறேன். டூ சீட்ஸ் என்டிஏ, இந்த ரெண்டு தான் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவு, அது அதோட கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பிளேயர் அப்படின்ற க இடம் தான் அதோட கேபிட்டல். இங்கே பவர்ஃபுல் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், பிஜேபி. ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அதில் வந்து ஃபார்ம் ஆன ஒரு யூனியன் பிரதேசம். ராசி வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், புதன் தசை சுக்கிர புத்தி. பிஜேபி சார்பாக விஷ்ணு பட்டா ராய் அப்படின்றவரும், ஐஎன்சி நேஷனல் காங்கிரஸ் சார்பாக குல்தீப் ராய் சர்மா அப்படின்றவர் நிற்கிறாங்க. இது வந்து ஒரே ஒரு சீட்டு. அது ஒரு சீட்டையும் என்டிஏ கூட்டணிக்கு தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அந்தமான் நிக்கோபார் எட்டு, அதாவது கடைசி இதுக்கு வந்தாச்சு. சண்டிகர், அதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். சண்டிகர் ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே Aam Aadmi Party, B J P, I N C Congress, Shiromani Akali Dal அப்படின்ற கட்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஃபார்ம் ஆனது. எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஜூனில் நடக்குது. ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, மகர லக்னம், சனி தசை சந்திர புத்தி நடக்குது இங்கே. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக மணிஷ் திவாரி அப்படின்றவரும், பிஜேபி சார்பாக சஞ்சய் தண்டன் அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து ஒரே சீட்டு தான். அந்த ஒரு சீட்டையும் பிஜேபி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சண்டிகர். நன்றி நண்பர்களே, பொறுமையாக ஒரு நேரம் பார்த்ததுக்கு. எட்டு யூனியன் பிரதேசத்தையும் கவர் பண்ணியாச்சு. அடுத்தது ரெண்டே வீடியோ தான். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று எல்லா ஸ்டேட்டு, மொத்தம் இந்தியா ஃபுல்லாக. ஓகேங்களா? நன்றி. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.